மணி என்னாச்சு?
ஆறு மூணுங்க.
என்ன பத்தி உனக்கு தெரியும்ல?
தெரியுங்க. காலையில ஆறு மணி காப்பியோட வரணும். சமையல்கார வரதுக்கு லேட் ஆயிடுச்சு.
லேட்டா? அவனை வேலையை விட்டு அனுப்பிச்சிரு.
சரிங்க.
அவன் போட்ட காஃபியும் வேணாம். என்னம்மா கீதா, நேரம் ஆச்சு, ஹாஸ்பிட்டலுக்கு போறப்பில்லையா?
இன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு லீவுப்பா.
என்னாச்சு?
உடம்பு சரியில்லைப்பா.
லீவ் லெட்டர் கொடுத்துட்டியா? ஈவினிங் மீட் பண்ணுவோம். டிரைவர் ஆறு அடி.
Yes chief. I'm sorry. வந்துட்டேன் chief. Oh, I'm terribly sorry. All confusion. வந்துட்டேன் sir. Oh, you are looking very smart in this dress.
Hmm, get in.
Thank you sir. Sorry chief, உங்களுக்கு லேட்டானா பிடிக்காதுங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் ட்ரெயினுக்கு தெரியல. ஊருக்கு போயிட்டு வந்தேனா train one hour late
Train late ஆகுதுன்னு தெரிஞ்ச உடனே முதல் ஸ்டேஷன்லயே இறங்கி டாக்ஸில வர வேண்டியது தானே?
நினைச்சேன். ஆனா ஸ்டேஷன் வாசல் நிற்கிற எந்த டாக்ஸியுமே மணிக்கு பத்து கிலோமீட்டர் மேல போகாதுன்னு எனக்கு தெரியும்.
இது ஒண்ணும் ஜோக்கா தெரியல.
Sorry sir.
நாளைக்கு ஒரு நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு ஆட்டோல வந்துருங்க.
சரி சார். கீதா வரலையா?
இல்ல, இன்னைக்கு அவ லீவு. உடம்பு சரியில்லைன்னு என்கிட்டே போய் சொல்ற. எனக்கு தெரியும் அவ மனசு சரியில்லை. அந்த முப்பத்தி நாலாம் நம்பர் பேஷண்ட் சாவித்திரி அம்மா டிஸ்சார்ஜ் ஆகி போனது அவ மனசை ரொம்ப பாதிச்சிருக்கு.
பா, அம்மா அப்பா சொன்னா என்னன்னு தெரியாமலே வளர்ந்துட்டாங்க இல்லையா? அதான் அவங்க மனசு இவ்வளவு பாதிச்சிருக்கேன்.
No no, it's wrong. ஒரு பேஷண்ட் சீக்கிரமா குணமாயி ஹாஸ்பிட்டலை விட்டு போகணும்னு நினைக்கணுமே தவிர அவங்க நம்ம கூடவே இருக்கணும்னு நினைக்க கூடாது. அது தப்பு.
Yes sir.
முப்பத்தி நாலாம் நம்பர் பேஷண்டா புதுசா ஒருத்தர் அட்மிட் ஆயிருக்கிறான். உங்க ஊர் தான், தேனி.
பேரு?
சேகர்.
அப்பா பேரு?
ரிஜிஸ்டர் பார்த்தா தெரியும்.
Yes sir.
அந்த பேஷண்ட் பேர் சேகர், அவங்க அப்பா பேர் ராம், ரிட்டையர்ட் ஜட்ஜ். இறந்து போயிட்டாருன்னு நினைக்கிறேன். அந்த பேஷண்ட்டை கணேஷ்னு அவங்க பிரதர் தான் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறாரு. ரொம்ப பெரிய ஃபேமிலியா இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படின்னா ட்ரீட்மெண்ட்டுக்காக பிளாங்க் செக்கே கொடுத்துருக்காங்கன்னு பாரு.
நல்லது ராஜன், உன் வெற்றி நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். என் பண்ணையில வேலை செய்யற கோவிந்தனுடைய பையன் டாக்டருக்கு படிக்கிறத ரொம்ப பெருமைப்படுறேன்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.